சாப்பிட்டீங்களா அண்ணா? I am ஓகேவா? என்ன மாதிரி அஸ்ஸாமா? இப்போ அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? ஐயோ, இவருக்கு என்னதான் பிரச்சனை இது? கோகுல், சத்தியமா புரியல கோகுல்.
அஸ்ஸாம் கவுகாத்தியா
சிரிப்பு தான் முக்கியம்.
என்று பேசு.
நார்மல் உங்களுக்கு.
அஸ்ஸாம்ல கவுஹாத்தியா அந்த இடத்துல இருந்து பேசுறேன்.
சரி விடுங்க, பேசுங்க, பேசலாம் விடுங்க. இதெல்லாங்க இருக்கு.
ஆமா. ஆக மொத்தத்துல நீங்க இந்தியாவுல இருக்கீங்க. நாங்க சவுத் ஆப்பிரிக்கால இருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேவா?
சிரிப்பு தான் முக்கியம்.
அவரு உறங்கி இருப்பார். கோகுல் பிரதர். ஆர்மியா? ஆர்மில இந்தியன் ஆர்மில ஒர்க் பண்றீங்க?
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு.
சரி சொல்லுங்க. இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் சண்டை வருமா? ஏய்.
ஏம்மா பாப்பா கோவப்படாதடி. ஓகே, நோ thanks தான் டாடி.
ம்.
யார்கிட்ட சொல்றாருன்னு தெரியல.
சரி, ஓகே ஓகே. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் சண்டை வருமா? வராதா? அத மட்டும் சொல்லு.
எஸ்எஸ் பிரதர், அவர் மைண்ட் செட்டு சரியில்லை. அவர் கொஞ்சம் கடுப்பில் இருக்கிறார். நம்ம என்ன கேட்டாலும் அவர் பதில் சொல்ல மாட்டார். கோகுல் பிரதர், கோகுல் இல்லை, எஸ்எஸ் பிரதர் விடுங்க. அவர் லைவ்லேருந்து போகிறேன்றாரா, விடுங்க, விட்டுருங்க, அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவோம்.
இப்போ போய் என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. லைவை விட்டு அடுத்த லைவுக்கு போனாலும் அப்படிதான் போங்க. இருங்க இருங்கன்னு சொன்னா கேட்கவா போறீங்க? நான் போறேன் போறேன்னு சொல்லிட்டு தான் போவீங்க. அதனால போகாதீங்க, இருங்க.
Thank you so much Bhavin. விளையாட்டுக்கு ஃபன் பண்ணோம். அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு அவர் சீரியஸாக எடுத்துக்கிறாரு. இது என்ன இது நியாயம்னு எனக்கே தெரியல.
எல்லாரும் ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. எப்பயும் நம்ம சந்தோஷமா இருக்கோம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கணும். அதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. கோவப்படுறதால என்ன யூஸு? கோகுல் பிரதர் இருக்கீங்களா இல்லையா?
ஹாய் முத்து, லைக் போட்டிருக்கு முத்து. Thank you. ஏதோ கேட்குறாரு அண்ணா, என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. என்னதான்?
என்னாச்சு?
ஒன்றும் ஆகலையேப்பா.